வணக்கம் மக்களே, இன்றைக்கான வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கிறது பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு ஒரு 4 ஹவர்ஸ்லேயே அண்ட் ரேபிடோ அண்ட் மிக்சடாக வந்து எடுத்திருந்தேன் ஆர்டர்ஸ் எல்லாமே. நான் எல்லாமே இன்றைக்கி டீட்டெயிலாக வந்து போடுறேன். ஜஸ்ட்டு ஒரு 10 to 1 o'clock தரமான ஏர்னிங்ஸ் ஒரு 1200 கிட்ட ஏர்ன் பண்ணியிருக்கோம். இதை பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சேலஞ்சில் வந்து நம்ம 8வது நாளில் வந்து இருக்கோம். நம்மளுடைய சேலஞ்ச் பார்த்தீங்கன்னா 14 நாளுக்குள்ளே 20,000 ஏர்ன் பண்ணணும். இதுதான் நம்மளுடைய சேலஞ்ச். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்றதை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இன்ட்ரோலேயே சொல்லியிருப்பேன். அண்ட் ஜஸ்ட் ஒரு 4 ஹவர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு, நான் இங்கே சைடில் போடுறேன் எவ்வளோ அமௌண்ட்டுன்றதை, ஜஸ்ட் ஒரு 4 ஹவர்ஸ் தான், அதுக்குள்ளேயே பக்காவான ஏர்னிங்ஸ் தான். ஸ்டார்டிங்கே வந்து நமக்கு போர்சோவில் வந்து தரமான ஆர்டர்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. நான் வந்து யோசித்தேன், ஃபஸ்ட்டு போர்சோ எடுக்கலாமா வேண்டாமான்றது கொஞ்சம் யோசித்தேன். யோசித்து தான் ஃபஸ்ட் ஆர்டர் வந்து எடுத்திருந்தேன். என்ன ஆர்டர் பார்த்தீங்கன்னா நமக்கு போட்டிருந்தது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்ம ஊரப்பாக்கத்துலேருந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. இப்போ கூட ஆர்டர் அடிச்சுக்கிட்டே இருக்குது. அந்த ஊரப்பாக்கத்தில் வந்து போட்டிருந்தாங்க. ஊரப்பாக்கம் டு நம்ம மவுண்ட் ரோடு, அதுதான் வந்து ட்ராப்பு. நான் இந்த ஆர்டர் வந்து எடுத்தேன். எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நியர்பை பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த போரூர் கிட்ட ஒரு ஆர்டர், சின்ன ஆர்டர் ஒன்று கிடச்சிது. என்ன பிளான் பார்த்தீங்கன்னா, நான் ஸ்டார்டிங் அதை எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாரும் மேபி இதை எடுத்துகிட்டு போனால் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்ற காரணத்தினால நான் ஆக்சுவலாக போரூர் ஆர்டர் ஒன்று எடுத்திருந்தேன். போரூர் ஆர்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே போர்சோ தான். நம்ம போரூர் தான். போரூர் பார்த்தீங்கன்னா 136 4 ரூபான்னு நினைக்கிறேன். 134 ரூபா கிட்ட ஏர்னிங்ஸ் வந்தது. அந்த ஏர்னிங்ஸ் வந்து அங்கே, அதாவது அந்த பிக்கப் அண்ட் ட்ராப் லொக்கேஷன் வந்து பிக்கப் வந்து போரூர், ட்ராப் பார்த்தீங்கன்னா நமக்கு பொழிச்சலூர் கிட்ட. ஓகேங்களா, நமக்கு ஊரப்பாக்கம் போகிறதுக்கு கொஞ்சம் நியர்பை இருந்ததுனால அதை வந்து எடுத்துட்டோம். நியர்பை கிடையாது, அங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆர்டர்ஸ் வந்து நம்ம எடுத்துகிட்டு போனோம். அந்த 15 கிலோமீட்டர்ஸும் வந்து எம்டியாக தான் போகணும். அது விஷயம் இல்லை. பட் அங்கேருந்து போனதுக்கப்புறம் கதையை கேளுங்க. இங்கே நம்ம போரூரில் எடுத்தது சின்ன ஆர்டர் தான். ஒரு பேக் கேரி பேக்கில் வந்து கொடுத்துருந்தாங்க. சின்ன ஒரு ஐட்டம் தான் அதை வந்து கொடுத்துருந்தாங்க. தென் அங்கேருந்து நமக்கு ஊரப்பாக்கம் போயிட்டோம். ஊரப்பாக்கம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எம்டி அடித்து தான் போனோம். அங்கேருந்து ஏதோ ஆர்டர்ஸ் வந்தது. பட் ஊரப்பாக்கம் போகிற அளவுக்கு எந்த ஆர்டர்ஸும் வந்து கிடைக்கல. அதனால் என்ன பண்ணிட்டோன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் எடுத்ததுக்கப்புறமே அகெயின் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஊரப்பாக்கம் ஆர்டர் ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்தோம். அதனுடைய அது என்னன்றதை பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் அந்த பேங்கிங், ஏதோ பேங்கிங் டாக்குமெண்ட் நினைக்கிறேன், அது வந்து சின்னதாக கொடுத்துருந்தாங்க. அதில் என்னென்னா மேபி 5 kg வந்து கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். 1 kg கொடுத்துருந்தா பேமெண்ட் அந்த அளவுக்கு வந்துருக்காது. 5 kg இருக்காது, அது ஆக்சுவலாக ஒரு 1.2 kg தான் இருக்கும். நான் சொல்லிட்டேன். பட் சேஞ்ச் பண்ண முடியுதா என்னன்றது பாருங்கள். பாவம் எதுக்கு அப்படின்றதுனால கஷ்டம் இல்லை. இப்போ யாராக இருந்தாலும் எனக்கு தப்பப்பட்டது. சரி ஓகே, நமக்கு தெரிஞ்சதை வந்து சொல்லலாம். அதில் சேஞ்ச் பண்ண முடியும். ஆக்சுவலாக நமக்கு 1 கேஜினா 1 கேஜின்றது வந்து நம்ம கொடுக்க முடியும். 5 கேஜி கொடுத்துட்டு அகைன் வந்து அதை சேஞ்ச் பண்ணலாம். 1 கேஜின்றதை நமக்கு அந்த அமௌண்ட் வந்து சேஞ்ச் ஆகும், இவ்வளோ டிஃபர் ஆகுன்றதை வந்து அமௌண்ட் வந்து டிஃபர் ஆகும். இப்போ 800 காமிச்சிருந்தேன், 813 ரூபா கிட்ட காமிச்சிருந்தது. அது பார்த்திங்கன்னா 813 ரூபா காமிச்சிருந்தது. மேபி அது 1 கேஜியாக மாற்றிருந்தா அரௌண்ட் ஒரு 500, 500ல் ஒரு 300 தான் காமிச்சிருக்கேன். ஏன்னா 35 கிலோமீட்டர் தான், அதுக்கு வந்து அந்த அளவுக்கு தான் வந்து கொடுப்பாங்க, அதுக்கு மேலே வந்து இருக்காது. 32 கிலோ 35 கிலோமீட்டர் தான் கிட்டக்க வரும். அது பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு 350 ரூபா அதுக்குள்ளேயே முடிஞ்சிருக்கும். கொஞ்சம் வந்து எக்ஸஸாக போயிடுச்சு. நான் சொன்ன சேஞ்ச் பண்ண முடியுதா என்னன்றதை, பட் அவரால் ஆக்சுவலாக சேஞ்ச் பண்ண முடியல, என்ன காரணம்னு தெரியல. அண்டு அதை எடுத்தோம், அதை போய் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்தோம். அதனுடைய ப்ரைஸ் காஸ்ட்டு டெலிவரிக்கு மட்டுமே 816 ரூபா கிட்ட வந்தது. இதை கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ருபீஸ் வந்து எக்ஸஸாக வந்து கொடுத்தாரு. சரி ஓகே அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துட்டாரு. அப்புறம் அதை வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டு ஜிபே தான் பண்ணியிருந்தார். அண்டு இன்றைக்கி நான் எடுத்ததுலேயே ஒரு தரமான ஆர்டர்னு கேட்டிங்கன்னா அதுதான். அண்டு இதுக்கு முன்னாடி அந்த ஆர்டர்ஸ், அதாவது போர்ட்டரில் மேபி அடிக்கும் இந்த மாதிரி ஆர்டர்ஸ்லாம். ஃபஸ்ட் டைம் இந்தியா ஆர்டர் நான் ஒரு 15 கிலோமீட்டர் வந்து எம்டி அடித்து போனோம். ஓகே. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஊரை பக்கம் ஆர்டர் முடித்ததுக்கப்புறமே அதுலேயே நமக்கு வந்துடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு 900 ரூபா கிட்ட வந்துடுச்சு. அகெயின் அதில் வரும்போதே ஒரு சின்ன ஒரு ஆர்டர் வந்து எடுத்திருந்தோம் ரேபிடோவில். ரேபிடோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஆர்டர் கிட்ட எடுத்திருந்தோம். ஃபஸ்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 163 ரூபா, நான் இங்கே ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். செகண்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 110 ரூபா கிட்ட. நம்ம ஆஸ் யூஷுவல் வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிட்ட, 260 கிட்ட வந்து ஏர்ன் பண்ணிட்டோம் அதுலேயும். அண்ட் டோட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு 1000, அதாவது 1160 ரூபா கிட்ட வந்தது. அண்டு கிட்டத்தட்ட அது ஒரு 4 ஹவர்ஸ் தான், ரொம்பலாம் இருக்குது. அந்த 4 ஹவர்ஸ்க்குள்ளேயே தரமாக வந்து ஏர்னிங்ஸ் வந்து பண்ணிட்டோம். வெறித்தனமாக இருந்துச்சு இன்னைக்கு. எனக்கு டோட்டலாக என்ன அது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் தான் உனக்கு தம்பி ட்விஸ்ட்டு இருக்குது தம்பி அப்படின்ற மாதிரி வந்து ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட் அடிச்சு விட்டுருச்சு. அண்டு எடுத்தோம். ஆஸ் யூஷுவல் அந்த ஆர்டர் முடித்ததுக்கு அப்புறமே நமக்கு 1 o'clock ஆயிடுச்சு. நான் இங்கே ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். 1 o'clock ஆயிடுச்சு. முடிஞ்சதுக்கப்புறமே நமக்கு அம்பத்தூர் ஒரு ஆர்டர் வந்து ஆயிடுச்சு. அது எடுக்கலாமா வேண்டாமா, எடுக்கலாமா வேண்டாமான்ற யோசிச்சிருந்தேன். சரி டக்குன்னு எடுத்துட்டேன் அம்பத்தூர். அண்டு அங்கே வந்ததுக்கப்புறம் தான் மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. அதனுடைய ஆர்டர்ஸ் வந்து ஒரு 150 ரூபா கிட்ட வந்தது. 142 அவர் ரவுண்டாக வந்து 150 வந்து கொடுத்துட்டாரு. அண்டு அங்கே எடுத்த ஆர்டரில் தான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டு அடிச்சது பாருங்க. ஒரு 2-3 ஆர்டரு, சின்ன சின்ன ஆர்டரு. அதுக்கப்புறம் நான் இங்கே ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், அதை மட்டும் எடுத்து பேட்டை தான் போங்க. கிட்டத்தட்ட ஒரு 1700 கிட்ட, அதுக்கு மேலேயே ஏர்ன் பண்ணியிருப்பேன். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து ஆர்டர்ஸ் வந்தது எதுவுமே சரியில்லை. எனக்கு மைண்டே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதை போடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
அண்ட் கஸ்டமர் என்ன சொன்னார்னா, நீங்கள் வெயிட் பண்ணதுக்கு ஒரு 100 ருபீஸ் அது போடுறேன்னாரு. அது கதை தான். என்னை பொறுத்தளவு கேட்டிங்கன்னா, கேட்டால் நெட்ஒர்க்கில் அது இல்லைன்னாரு. சரி ஓகே, நான் விட்டுட்டேன். ஏன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர்ஸ் வந்து எம்டி அடிச்சு தான் வந்தோம். அவரே சொல்லிட்டார், நானாக எதுவும் கேட்கல, அவரே சொன்னார் நான் அது மாதிரி போட்டுறேன் அப்படின்ற மாதிரி. சரி ஓகே, நான் எதுவும் பெருசாக கன்சிடர் பண்ணல, வந்தாலும் ஓகே வரலனாலும் ஓகே. அப்புறம் அந்த ரேபிடோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர், 2:44க்கு போனோம். 2:20 25க்கு வந்து அதை கேன்சல் கொடுக்குறாங்க. 10 ருபீஸ் வந்து கேன்சலேஷன் ஃபீ வந்து வந்துருச்சு நமக்கு. இருந்தாலும் அந்த ஆர்டர்ஸ் வந்து எடுத்திருந்தோன்னா வெயிட்டிங் சார்ஜஸோடு சேர்த்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 700 வந்துருக்காது, 600 கண்டிப்பாக தாண்டி இருக்கும், கண்டிப்பாக தாண்டி இருக்கும் அது. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி வந்து ரேபிடோவில் ஒரு ஆர்டர் வந்து எடுத்திருக்கேன். அது என்ன ஆர்டர் பார்த்தீங்கன்னா 66 கிலோமீட்டர் பங்கமான ஆர்டர். நான் இங்கே ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். இது வரைக்கும் அந்த மாதிரி ஆர்டர் நான் எடுத்தது கிடையாது. தரமான வெறித்தனமான ஆர்டர். 65 கிலோமீட்டரு பேமெண்ட்டு பார்த்தீங்கன்னா 885 ரூபா கிட்ட வந்தது. அது ரேபிடோவே வந்து ஒரு 200 கிட்ட அடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் மக்களே, அந்த அம்பத்தூர் ஆர்டர் முடிச்சதுக்கப்புறம் அம்பத்தூர்லேருந்து அந்த ஒரகடம் ஆர்டர் எடுத்தேன். அது ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். அது டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு டோட்டலாகவே. அதுக்கப்புறம் ஆர்டர்ஸ் எடுக்கவே எனக்கு விருப்பமே இல்லை. அதுக்கப்புறம் போர்ட்டரில் ஒரு ஆர்டர் எடுத்தேன். அது வந்து ஏதோ காயில் ஏதோ சொன்னாங்க, அது லோடு இதுவாக இருக்குது, நான் எடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேபிடோவில் ஒரு ஆர்டர் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். அந்த இங்கே பூந்தமல்லி தான் இது பண்ணிட்டோம், அந்த ட்ராப் முடிச்சிட்டோம். அண்டு அவ்வளோதான் மக்களே. இன்றைக்கான ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி தான். அண்டு இப்போ வரைக்கும் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 o'clock ஆகுது, 5 o'clock ஆகுது. அண்டு மீதி ஆர்டர்ஸ் எடுத்தோன்னா மீதி கண்டினியூ பண்ணுறேன். And keep supporting, like, share and subscribe. Okay, bye.